இலக்கிய சோலையில் இளைப்பாற வந்திருக்கும் இனிய தமிழ் உறவுகளை இருகரம் கூப்பி வணங்குகிறேன். இன்றைய தலைமுறைக்கு இலக்கியம் என்ன சொல்ல விரும்புகிறது என்பது தலைப்பு. இலக்கியம் என்பது மொழியின் முகவரி, கடந்த கால மனித வாழ்வின் கால கண்ணாடி, நெறிபிறழா நல்வாழ்வு பயணத்திற்கு நல்லாசான், பல்லாயிரம் ஆண்டு மானுட வாழ்வின் வரலாற்று ஆவணம், மொழிக்கு அழகு சேர்க்கும் வார்த்தை அலங்கார தொகுப்பு, குன்றா கற்பனை வளம் கொண்ட புதையல், தின்றாலும் தெவிட்டாத தேனமுத படையல், எந்திர வாழ்வில் சிக்குண்ட சிறு மூளைக்கு உந்து சக்தியை பாய்ச்சும் மந்திரக்கோல், பரந்துபட்ட இவ்வுலகை புரிந்து கொள்ளவும் கடுகளவு சிந்தனையை கடலளவு பெருக்கிடவும் இலக்கியம் என்னும் எழுத்து ஊடகம் காலமெல்லாம் உடனிருந்து வழிகாட்டும். ஆம், வெவ்வேறு காலகட்டங்களில் அரசர்களால், இருபால் அறிஞர்களால், உழைக்கும் மக்களால் இயற்றப்பட்ட காவியங்களே இலக்கியமாகின்றன. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே நமது தமிழினத்தின் அகவாழ்வை வகுத்த அகநானூறு, வீரம் சுரைந்த அறவாழ்வை விவரிக்கும் புறநானூறு, எக்காலத்துக்கும் எல்லாருக்கும் பொருந்தும் திருக்குறள், பைந்தமிழின் சிறப்பு மழை பத்துப்பாட்டு, ஏடு வடிவின் நீடு புகழ் எட்டுத்தொகை போன்ற சங்ககால தங்க தமிழ் இலக்கியங்கள் காலங்கள் கடந்து உயிர்ப்போடு விளங்க காரணம் அவை போதிக்கும் அறவாழ்வு சிந்தனைகளே காரணம். ஐம்பெரு காப்பியங்களும் கம்ப ராமாயணமும் கலிங்கத்து பரணியும் தேவாரம், திருவாசகம், பெரியபுராணம் தொடங்கி தேம்பாவணி, சீறாப்புராணம் தொடர பக்தி சுவை சொட்டும் பாசுரங்களும், பாஞ்சாலி சபதம், பாப்பா பாட்டு, பாண்டியன் பரிசு போன்ற எளியநடை இலக்கியங்களும் 20ஆம் நூற்றாண்டில் நாவல், புதினம், சிறுகதை, புது கவிதை, கட்டுரை என புதிய அவதாரம் எடுத்தன தமிழ் இலக்கியங்கள். இக்காலத்திற்கு ஏற்ப தன்னை தகவமைத்து தழைத்து வளர்வதால் தான் செம்மாந்த செம்மொழி என்ற சிறப்பு இன்னும் நம் தமிழுக்கு தொடர்கிறது. தமிழ் இலக்கிய நந்தவனத்தில் இன்றைய தலைமுறை கற்றுக்கொள்ளவும் பெற்றுக்கொள்ளவும் பயனுள்ள சிந்தனைகள் வண்ண மலர்களாய் பூத்து குலுங்குகின்றன. அவற்றை நேசித்து வாசித்து சுவாசிக்க நாம் தயாராக உள்ளோமா என்பதுதான் கேள்வி. வாசிக்கும் பழக்கத்தை வளர்த்து தமிழ் இலக்கிய வாசனையை நுகர்ந்து வளமும் நலமும் பெற்று பெற்று வாழ்வோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.